வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஒரு அங்கங்கே எனக்கு சிதறி கிடக்கின்ற மன பூக்கள், அதை எடுத்து மாலையாக்கணுங்கிறது தான் என்னோடய விருப்பம். அதையும் கதம்பமாகவோ உதிரியாகவோ கிடைக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் சோகங்களும் எப்படி அதை தொடுப்பது என்று தெரியாமல் தான் இந்த பதிவு. எல்லோருக்குள்ளும் எல்லாம் இருக்கும், அது வெளியில் சொல்ல முடியாத மனிதர்கள் நிறைய பேர் உண்டு. அந்த சொல்ல முடியாத சோகங்களை என்னோடு கலந்து அவர்களுக்காக நான் சுட்டுவது இந்த மாலை. இது மனசில் உள்ள கருத்து மாலை, சில நேரங்களில் கவலை மாலையாகவும் அமையும். எல்லோருக்குமே தென்றலாக அழகான ஒரு வாழ்க்கை இதமாக எல்லாருக்கும் அமைஞ்சிருச்சுன்னா அந்த உலகமே அற்புதமாக இருக்கும். பலருக்கு, நிறைய பேருக்கு கலைந்த மேகம் போல்தான் வாழ்க்கையாகவே இருக்கும். அது என்றைக்கு ஒன்று சேர்றது, என்றைக்கு குளிர்றது, என்றைக்கு மழையாக பெய்யறது, என்றைக்கு நல்லது நடக்கிறது அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாக தான் எல்லாருக்குமே வாழ்க்கை இருக்கும். எல்லோருக்கும் எல்லா வாழ்க்கையும் அமைஞ்சிருந்தாலும் வாழ்க்கையில் பொருத்தப்பாடு நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்குமாங்கிறதெல்லாம் கேள்விக்குறியாக தான் இருக்கும். பொருத்தப்பாடான வாழ்க்கையில் நிம்மதிங்கிற ஒரு நிலையான ஒரு அஸ்திவாரத்தை, ஒரு ஆணிவேர் இந்த உலகத்தில் நிறைய பேருக்கு இருப்பதில்லை. நிம்மதியை தேடி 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 நம்முடைய மதியை நம்ம இழந்தது தான் மிச்சம். இன்றைக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்காகவே நிறைய கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. நிறைய கஷ்டங்களை தாண்டி தான் வாழ்க்கை அமையுதுன்னு சொல்கிறாங்க, வாழ்க்கையே ஓடுதுன்னு சொல்கிறாங்க. அது நிஜமாக தான் போல இருக்குது. எல்லாருக்கும் எல்லாம் அமைஞ்சிராதுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் கொஞ்சமாவது அமையணுங்கிறது தான் என்னுடைய ஒரு கோரிக்கையாகவும் இருக்குது. சாப்பாடு, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்கு இருப்பிடம் அப்படின்னு இருந்துட்டால் கூட அது முறையாக நிறைய பேர் கிடைக்காது. அது நிறைய பேருக்கு கிடைச்சிருந்தா கூட நிம்மதிங்கிறது நிலைக்காது அப்படிங்கிறது தான் பொது உடைமை சித்தாந்தம். இதை ஒவ்வொரு நாளும் மனித வாழ்க்கையில் நாம் எல்லாருமே கடந்து போய்கிட்டுருக்கோம். காலாண்டரை நம்ம கிழிக்கிறோமோ இல்லையோ, நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன கிழிச்சோங்கிறது ஒரு வெக்கக்கேடான விஷயமா இருக்குது. அப்படியே நடந்துகிட்டு இருக்க சூழலில் நமக்கு எதுவுமே நிரந்தரத்தை கொடுக்காது. மனித வாழ்வில் எல்லாமே ஆசைகளுடைய ஒரு தேவையில்லாத ஒரு பிம்பம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். தேடி தேடியே வாழ்க்கையை தொலைத்தவர்கள் நிறைய பேர் உண்டு. அதில் இன்றைக்கி தன்னை தேடி தொலைத்தவர்களும் உண்டு, பிறரை தேடி முழுவதுமாக தொலைத்தவர்களும் உண்டு.
ஒவ்வொரு சூழல்லையும் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்குற பாடம் என்னென்னா, நிம்மதியாக வாழ்கிறதுக்கு நிம்மதியை தேடி ஓடுறதுக்கும் நிம்மதி இல்லாமல் அலையிறதுக்கும் எல்லாமே இந்த மனசு தான் காரணம். மனம் ஒரு பித்தலாட்ட குரங்கு, நான் வச்ச பேர். மனம் ஒரு பித்தலாட்ட குரங்கு. அது பாட்டுக்கு ஓடும். அது எங்கெங்கெல்லாம் அது தாவ தோணுதோ அங்கெல்லாம் தாவும். அது போய் அதுக்கு தெரியாத அதனுடைய கஷ்டத்தை அதை சுமந்து கொண்டு வாழ்கிறான் பார்த்தியா, அந்த மனிதனுக்கு தான் மிகப்பெரிய ஒரு கஷ்டங்கிறது அந்த மனசுக்கு புத்திக்கு ஏற்றது. கடினமான பாறைகளுக்குள்ளும் ஒரு ஈரம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த ஈரத்துக்குள்ளே எத்தனையோ பேர் வாழ்க்கை கண்ணீராக ஓடிட்டுருக்கு. நிலையற்ற வாழ்க்கை தான், ஆனால் நிலையில்லாத துன்பங்கள் நிறைந்திருக்கிறது இந்த வாழ்க்கை. இதை எந்தவித அகற்ற எந்த விதமான ஒரு தொய்வும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு வாழ நமக்கு எல்லோருக்குமே பக்குவம் தேவைப்படுது. அந்த பக்குவம் வருகின்ற காலத்தில் தான் மனிதனுடைய பாதி வாழ்க்கை வாழ்ந்திருப்பான். மீதி வாழ்க்கையாவது நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு நினைக்கும்போது அது எங்கே இருக்கிறது என்று தேடிக்கொண்டே இருக்கிறது இந்த உலகம். அந்த உலகத்தில் நானும் ஒருவன். உங்கள் கஷ்டங்களிலும் நான் இருப்பேன், என் கஷ்டங்களிலும் நீங்கள் இருப்பீங்க. எதையும் சுமந்து பழகிட்டோம், இன்னும் கொஞ்ச காலம் தானே வாழ்ந்துருவோம். நன்றி. பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.